முருகனை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா எல்லா வினையையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான கடவுள் அவர் ஒன்றுமே எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் தான் அது அண்டத்தில் அத்தனை இனிக்கும் இதில் இருக்குதுன்னு இப்போ அதில் ஒரு என்ன சீக்ரெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகனை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அவருடைய ஃபேஸ் பார்த்து நம்ம கும்பிட்றோம் அதுதான் கேலக்சி கொடுக்குற மிகப்பெரிய ஒரு சூறாவளி ஏற்றம் அந்த பாயிண்ட்டை பார்த்து நீங்கள் முருகனை வெளிப்படுத்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அதுதான் ஒருத்தனோட வாழ்க்கையின் சரித்திரத்தையே வந்து மாற்றக்கூடிய ஒரு சக்தி இருக்கு அப்போ வாழ்க்கை அழகாக வேண்டும் என்றால் முருகனை கண்டிப்பாக வணங்க வேண்டும் அது அந்த கண் உங்கள் வெளிக்கண்ணை தோண்டிவிடும் தமிழ் வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதி மிக முக்கியமானது ஆன்மீக சிந்தனையோடு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடவுளை வந்து வழிபட முறை எப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருக்காங்க ஸோ வழிபாடு வழிபாடு அப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் சாதாரண வச்சுக்கோங்க வழியில் போகும் அத்தனை சக்தியுமே வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு தான் எந்த மனசார சரணாகதியோடு நம்ம போகிறோமோ அந்த வழிபாடு நமக்கு வலிமையாக இருந்தால் எல்லாமே சாத்தியம் சித்தியாகவும் முறையாகவும் கூட இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிற வந்து முருகனை வழிபடுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா எல்லா வினையையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான கடவுள் அவர் எல்லா கடவுளுக்கும் ஒவ்வொரு இணையான சத்து உண்டு சக்தி உண்டு அவங்க கையில் வச்சுருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு பொருள் உண்டு ஸோ முருகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்தமாரி வேல் பார்த்துருப்போம் இந்த வேலில் உள்ள அதிசயம் என்ன அதில் என்ன ஒரு தாற்பயமான ரகசியம் ஒன்று இருக்குது இந்த ஓங்கிற பிரணவத்தை மேக்சிமம் அந்த வெயிலில் நீங்கள் முன்னாடி பார்க்கலாம் அந்த ஸ்டார் வந்து போட்டு வச்சுருப்பாங்க இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூணு பட்டை இருக்கும் ஒன்றுமே எலக்ட்ரான் நியூட்ரான் ப்ரோட்டான் தான் அது அண்டத்தில் அத்தனை யூனிக்கும் இதில் இருக்குதுன்னு அர்த்தம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஜீன் ஒரு மனிதனுடைய ஜீன் எந்தளவுக்கு எப்படி இருக்க அமைப்பு இருக்குமோ அப்படியே இருக்கும் ஸோ இதில் என்ன ரகசியம் நம்ம போய் வந்து சாமியை கும்பிட்றோம் முருகனை கும்பிடும்போது முருகா சரவணபவ அவரோட சரணாகதியோடு நம்ம கும்பிட்றோம் இப்போ அதில் ஒரு என்ன சீக்ரெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகனை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அவருடைய ஃபேஸ் பார்த்து நம்ம கும்பிட்றோம் ஐயனே என் முருகனே அப்படின்னு சொல்லி நம்ம கும்பிட்றோம் கும்பிட்ட பிறகு உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய நிமிடத்தில் பண்ணுறீங்க அடுத்தது உங்கள் ஐ சைட் எங்கே போகணுன்னு கேட்டிங்கன்னா அவர் வேலுக்கு போயிடணும் அதுதான் கேலக்ஸிக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஒரு சூறாவளி ஏற்றம் ஏன் இதை நான் சொல்லணும்னு கேட்டீங்கன்னா இது ஒரு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு சொல்கிறத விட உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய எண்ணங்களையும் உங்கள் வேணுலையும் எடுத்து ஏற்றக்கூடிய ஒரு ஜெட்டு ஜாக்கெட் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூணு பொருள் இருக்கு இல்லையா எலக்ட்ரான் புரோட்டான் நியூட்ரானுடைய அந்த மூணு தான் அந்த மூணு பட்டைக்கான ஒரு மிகப்பெரிய சிம்பிள் அந்த வார்த்தைக்கு ஸோ அவ்வளோ சக்தி வாய்ந்தது உங்களுடைய நேரடி இந்த பார்வை நம்ம இந்த இந்த வேலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மூணு பட்டைக்கு நடுவில் ஒரு ரவுண்டு ஒன்று இருக்கும் அதாவது நடுவு ஒரு ரவுண்ட் இருக்கும் அதில் குங்குமம் வச்சுருப்பாங்க சந்தனம் வச்சுருப்பாங்க எல்லாத்துலேயும் வச்சுருப்பாங்க அந்த பாயிண்ட்டை பார்த்து நீங்கள் முருகனை வெளிப்பட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் முருகனை ஃபஸ்ட்டு ஃபேஸில் கும்பிட்றோம் அதுக்கப்புறம் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் வைக்கிறீங்க அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த ஃபஸ்ட்டு அதாவது சொல்லுவாங்களே ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொல்கிறோம் சொல்கிறோம் சொல்கிறோன்னு சொல்லுவாங்களே முதல் டெப் டெப்த்து செகண்டில் ஒரு அழுத்தம் அதுக்கப்புறம் மகா அழுத்தம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா முருகனை பார்த்து சாப்பிட்டா என்னை காப்பாற்று எனக்கு இதெல்லாம் தேவைன்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம் அடுத்தது நீ கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துரு முருகா உன்னை சரணாகதியோடு இருக்கேன்னு சொல்கிறது செகண்டு நீ கண்டிப்பாக எனக்காக செய்வேன்னு நான் நம்பிக்கை இருக்குது நான் ஏன்னா உனக்கு நான் சர அடைஞ்சிட்டேன் இல்லையா அப்படின்னு சொல்கிறேன் அந்த மூன்றாவது கண் அப்படி இருக்கு இல்லையா இதுதான் அப்போது இந்த பாயிண்ட் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முருகன் இப்படி இருந்தால் கையில் வச்சுருப்பாங்க இல்லைன்னா இப்படி வச்சுருப்பாங்க ஸோ அப்போது இந்த இடத்த அந்த குங்குமம் வச்சுருக்கோம் இல்லையா அந்த இடத்த பார்த்து உங்களுடைய கோரிக்கைகள் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சீக்ரெட் பாயிண்ட் ஸோ ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு கையில் இருக்கும் அதே மாதிரி அங்கே சந்தனத்தும் இதே தான் எல்லா கடவுளுக்குமே பட் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இது நடந்திருக்கு ஸோ இதெல்லாம் அந்த காலத்தில் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்திருந்தாங்க குறிப்பிட்ட காலத்தில் நம்ம சில போகிற சாமி கும்பிட்டுட்டு மனசார வேண்டிட்டு வரும் ஆனால் அதுலேயும் ஒவ்வொரு சீக்ரெட் பாயிண்ட் ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சிற்பம் இருக்கும் அது வெறும் சிற்பம் மட்டும் கிடையாது ஒன்று ஒன்றும் பேசும் சித்திரம் அதுதான் ஒருத்தனுடைய வாழ்க்கையின் சரித்திரத்தையே வந்து மாற்றக்கூடிய ஒரு சக்தி இருக்குது ஸோ முருகனை வ வழிபட்டால் எல்லா துன்பமும் தீர்ந்து போகும் சரவணபவ என்ற வார்த்தை முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகான்னு சொல்லியிருக்காங்க அதில் உருகாதவர்கள் எது இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஒரு மேக்ரெட் மாதிரி ஒரு ஈர்ப்பு முருகன்கிட்ட எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்கும் அவருடைய கண்களாக இருக்கட்டும் வச்சிருக்கிற பொருளாக இருக்கட்டும் எத்தனையுமே பார்த்திங்கன்னா ஒரு அழகு தான் அந்த சொல்லை முருகா என்ற சொல்லே அழகுக்கு உரிய அற்புதம் அப்போ வாழ்க்கை அழகாக வேண்டும் என்றால் முருகனை கண்டிப்பாக வணங்க வேண்டும் அது இப்படி அப்போது முருகனை கையெடுத்து கும்பிட்றோம் அவர் ஃபேஸை அந்த அழகான ஃபேஸை பார்க்குறோம் அதை பார்த்து வணங்குறோம் அடுத்தது ஒரு சரணாகதியோடு நீ இரு என்னை காப்பாற்றின்னு நம்ம சொல்கிறோம் ஏன்னா காப்பு இல்லையா உச்சி முதல் பாதம் மாதிரி அவர் பார்க்க ஒவ்வொரு உறுப்புகளையும் பாதுகாக்கிற ஒரு கடவுள் அதான் சஷ்டியிலேருந்து கந்த சஷ்டியிலேருந்து எல்லாத்தையுமே நம்ம சொல்லக்கூடியது அந்த வார்த்தையில் வசியம் இருக்கும் அவசியம் சிவமயம் இருக்கும் அங்கே முழுக்கம் இருக்கும் தீர்க்கம் இருக்கும் பொருளம் இருக்கும் அகலம் இருக்கும் ஸோ எல்லாமே அணங்கின ஒரு விஷயந்தான் அந்த வேல் அந்த அஸ்திரத்தை அந்த பட்டை போட்டிருக்காங்களே அது நடுவுலையும் நம்ம பார்த்து உங்களுடைய மனதார கான்சென்ட்ரேட் பண்ணி சொ நீங்கள் வேண்டினீங்கனாக்கா இந்த சூட்சம பாயிண்ட்டு தான் அது கையில் இருக்கக்கூடிய வேலை பார்ப்போம் ஆனால் நடுவில் இருக்கிறதையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கண் உங்கள் வெளிக்கண்ணை தோண்டிவிடும் உங்களுடைய ஆசைகளையும் நிறை வேண்டுதல்களில் நிறைவேற்ற வைக்கும் இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இன்றைக்கி நான் சொல்ல வந்திருக்கேன் ஸோ இருந்துச்சு ஸோ அந்த காலத்தில் முருகனை பார்த்து எந்த ஒரு கடவுளையும் பார்த்து நேரடியாக ஒரு முதகத்தை பார்த்து உருகாத ஒரு எழுவரும் இல்லை முருகனை வணங்கிவிட்டு வேலில் இருக்கக்கூடிய அந்த கண்ணையும் பார்த்தீங்க அங்கேயும் உங்களுடைய கோரிக்கை வச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக அது நடந்தே தீரும் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சிக்கலையும் தீர்க்கக்கூடிய அத்தனை பொருள்களையும் சிக்கலையும் தீர்க்கக்கூடிய ஒரு பொருள் தான் முருகனுடைய அருள் வாய்ந்த அந்த கந்த வேல் அந்த கந்த வேலை நம் வணங்கும் முன் அதை வந்து நல்ல அழகாக ப பவ்யமாக சரணாகதியோடு வேண்டி பாருங்கள் நீங்கள் வேண்டியதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் நல்ல விஷயத்த மொத்தம் அவங்க ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்